தேங்காயை பெருசும் சின்னதுமாக சில்லாக போட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணிக்கோங்க. தன் கொஞ்சம் ஜலம் விட்டு அரை கொஞ்சம் ஜலம் விட்டு அரைச்சிக்கணும். ரொம்ப விட்டுறாதீங்க, கொஞ்சமாக விடுங்க. ஆ, இதுதான் உங்கள் ஊரில் கொஞ்சமாக ஆ சொல்கிறேன். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் எவ்வளோ தேங்காயோ அவ்வளோ வெல்லம். கரையை மட்டும் விட்டுக்கோங்க, ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. அந்த வெல்லம் கரையணும், அவ்வளோதான். சரி, யாரை ஏமாற்ற பார்க்குற? நிஜமாக தான்ப்பா சொல்கிறேன். சர்க்கரை போட்டால் தேங்காய் பர்ஃபி, இது போட்டால் தேங்காய் திரட்டிப்பால். சரியா? எவ்வளோ நெய் விட்டுருக்கேன் பார்த்துக்கோங்க. நான் ரொம்ப நல்லவ, முன்ன ஒன்று சொல்கிறது பின்ன ஒன்று செய்கிறது கிடையாது. ஒரு ஸ்பூன் நெய்யில் அந்த தேங்காயை வந்து போடுங்க, நல்லா வழிச்சு விடுங்க. கொஞ்சமாக ஜலம் விட்டாலும் சரிதான். ஏன்னா வெல்லத்துலேயே ந கொஞ்சம் ஜலம் விட்டு கரையை விட்டுருக்கோம். ஏன்னா அடியில் குப்பையெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜலம் விட்டு கொதிக்க விட்டுண்டோம். இல்லாட்டி அப்படியே போட்டு கலர்ற பழக்கம்தான். இப்போ புதுசாக நடுவில் வந்த பழக்கம்தான் இதெல்லாம். போட்டு நல்லா வடிகட்டுறவா வடிகட்டலாம், நம்ம அவசியம் இல்லை அதில் போய் ஒரு பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணுவானேன்னு இப்படியே நிறுத்திக்கிறோம். அடியில் குப்பையெல்லாம் தங்கிடும். இது வந்து அடுப்பை பெருசாக வச்சுக்கலாம். கீழே போய் உட்காரும், அடுப்பில் அடியில் போய் உட்காரும், ஜாக்கிரதை. இப்படி திறந்து கொதிக்க விட்டேன்னா சுற்றுப்பட்டி பதினெட்டு கிராமத்தையும் பாழாக்கி விட்டுரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். பற்றிலாம் எவ்வளோ பெருசு தெளிக்கிறது, அப்புறம் கையில் தெளிச்சதே குறியோ முறியோன்னு கத்தி பிரயோஜனம் இல்லை. அப்பப்போ எடுத்து கலரிண்டே இருங்கோ. இந்த மாதிரி வர வரையும். ஓகே, இப்போ ஒரு ஸ்பூன் நெய். நல்லா பாரு, ஒரு ஸ்பூன் தானா? ஏ நிஜமாக தான்ப்பா சொல்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் வேணால் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலெல்லாம் இருக்காதுப்பா. வெளியில் வச்சுக்கிறதுனா ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது, ரெண்டு மூணு நாள் தான் வச்சுக்க முடியும். இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் அப்படி போட்டு கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. இறக்குற டயத்தில் போட்டு கலரி இறக்கிருங்கோ. சுருள வதக்கினா இருக்கும்னு சொல்கிறா, இன்னும் கொஞ்சம் நெய்யை விட்டு. பட் எனக்கு கை நிற்கிறதுல போருமே, கொஞ்சமாக கலரி ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டா போருமே. ஆசைக்கு ஒரு தடவை பெருசாக்கி சின்னதாக்கிருங்கோ. See you soon, bye.